எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஒரு நல்ல காலை வேளை. கடந்த நாளெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி சுகத்தை பலத்தை கொடுத்து இதுவரை நம்மை நடத்தி வந்த எல்லா கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். நீங்களும் நன்றி உள்ளவர்கள் நம்புகிறேன். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக வெற்றியுள்ள மாதமாக இருக்கும். இந்த நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நாங்கள் வாசிக்கலாம். 7ஆம் மாதம் 1ஆம் தேதியிலே கர்த்தர் வார்த்தையை நாங்கள் பார்த்தோம். அதிலிருந்து தொடர் செய்தியாக இந்த நாளிலே சில வார்த்தைகளை நாம் கவனிக்கப் போகிறோம். நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தை நம்மை உருவாக்கும், பலப்படுத்தும், தைரியப்படுத்தும், நம்மை இன்னும் கர்த்தரோடு கிட்டி சேர வழிவகுக்கும். ஆமென். அவை நீங்கள் யாராக இருந்தாலும் என்னுடைய நண்பர்கள், சபை மக்கள், பார்க்கிற உன்னுடைய பிள்ளைகள், ஊழியக்காரர்கள், உங்களையும் வாழ்த்துவோடு கூட உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இன்னும் கர்த்தர் வார்த்தையிலே கடந்து செல்லுங்கள். கர்த்தர் வார்த்தையை தியானம் பண்ணுங்கள். இவைகளை பார்க்கிற போது உங்களுக்கு ஆசீர்வாதமாக, உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு இதை சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, நான் கடந்த கிழமை பார்த்தது போலவே 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஆமென். என்ன பவுல் சொல்லுகிறார் என்றால், பவுல் அப்போஸ்தலராக இருந்து கொரிந்து சபைக்கு பல காரியங்களை எழுதுகிறார். அங்கே நிறைய பிரச்சனைகள் இருந்ததை பார்க்கிறோம். கொரிந்து சபையிலே உபதேச ரீதியாய் பிரச்சனைகள் இருந்தது, போராட்ட ரீதியாக, அதாவது வேறு வேறு, நீ வேறு நான் வேறு. குறிப்பாய் பவுல், நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்போலை சேர்ந்தவன், நான் பர்னபாவை சேர்ந்தவன் என்று அதே நேரம் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிட்றதா இல்லையா, அதே நேரம் விருத்த சேதனத்தை பற்றி இப்படி பலவிதமான கொரிந்து சபையிலே பிரச்சனைகள் இருந்தது, பலவிதமான போராட்டங்கள் இருந்தது. இவைகளுக்கெல்லாம் பதில் எழுதும் போதுதான் கொரிந்தியர் புத்தகத்தை பவுல் எழுதுகிறார். முதலாம் கொரிந்தியரை ஒரு விதமாகவும் இரண்டாம் கொரிந்தியரை ஒரு விதமாகவும் அவர் எழுதுகிறார். எழுதுகிறது என்ன அர்த்தம் என்றால், இந்த கொரிந்து சபையை நேசித்து அங்கே இருக்கிற மக்களை நேசித்து எழுதுகிறார். இங்கே 4ஆம் அதிகாரத்துக்கு நாங்கள் வார நேரம் பவுல் என்ன சொல்றார் தெரியுமா? இந்த வெளிப்படையான சரீரத்திலே வருகிற போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், கவலைகள், கண்ணீர்கள், இல்லாவிட்டால் நெருக்கடிகளிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், அவைகளை நாம் தாங்க வேண்டும், சகிக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும், என்ன செய்யணும் என்று அநேக காரியங்களை சொல்லுகிறார். நீங்கள் அதே அதிகாரம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் 9ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்பக்கத்திலே நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை.
துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. ஆமென். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்று சரீரத்தில் தான் நமக்கு எத்தனையோ ஆயிரம் பிரச்சனைகள், எத்தனையோ ஆயிரம் போராட்டங்கள். சிலவரை நாம் எப்பக்கத்தில் நெருக்கப்படலாம். தனிப்பட்ட ரீதியிலே, குடும்பத்திலே, பிள்ளைகளால், தொழிலால், மக்களால், கிராமத்தால், புறஜாதிகளால் பலவிதமான நெருக்கத்துக்குள்ளே நீங்கள் கடந்து செல்ல முடியும். ஆனால் வேதம் சொல்றது, நம்ம ஒடுங்கி போகிறதில்லை. கலக்கம் அடைந்தாலும் பலவிதமான கலக்கங்கள், சில கதைகளை கேட்கிற நேரம் பொருளாதார ரீதியாக, இல்லாவிட்டால் பிள்ளைகளுடைய படிப்பு ரீதியாக, எதிர்கால ரீதியாக, கடைசி கால நாட்டு சூழ்நிலையை கேட்கிற நேரம் நாம் கலக்கம் அடைவதில்லை, மனம் முறிவடைவதில்லை. அது மாத்திரமல்ல, துன்பப்படுத்தப்பட்டு இயேசு கிறிஸ்து நிமித்தமோ இல்லாவிட்டால் இந்த உலகத்தின் நிமித்தம் நாம் துன்பப்படுத்தப்படுகிறோமா, நாம் என்ன செய்ய ஒடுங்கி போவதில்லை, கைவிடப்படுவதில்லை. தள்ளப்பட்டாலும் நாம் கீழே விழுந்து போவதில்லை, மடிந்து போவதில்லை. ஏனென்றால் நம்முடைய கிறிஸ்தவர்களாய் உங்களுடைய சரீரத்தில் இந்த சரீரம் வேதம் சொல்லுகிறது மண்ணோட மண்ணாய் போய்விடும். இன்றைக்கு அநேக பிரச்சனையை நாம் முகம் கொடுக்கிறோம் இந்த வெளிப்படையான சரீரத்திலே. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது வெளிப்படையான காண்கிற, நீங்க பார்த்தீங்கன்னா 18ஆம் வசனம் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி நாம் ஓடுவோம். அதாவது இந்த சரீரம் காணப்படுகிறது. ஒருவருடைய முகத்தை பார்த்தா நம்ம கோபமோ பிரச்சனையோ என்னது கருத்து முரண்பாடுகளோ பொறாமையோ ஏதோ நமக்கு வருகிறது. அவர் செய்த காரியங்கள், நம் கதைக்காத ஒன்றை கதைச்சேன்னு சொன்னது, நாம் எடுக்காத ஒரு முடிவை எடுத்தேன்னு சொன்னது, சிலவளை நம்மளை ஊர் தூற்றினது, சிலவளை நம்மளை விளங்கி கொள்ளாது, இது நம்மளுடைய சரீரத்தில் ஏற்பட்டது. இன்றைக்கு எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ ஊழியக்காரர்கள், எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் இந்த ஊழியத்தை விட்டு விலகி போய்விட்டார்கள். என்ன காரணம்? அவர்கள் சரீரத்தில் வருகிற பாடுகள், உபத்திரவங்கள், தள்ளப்படுகிறது, விழுந்து போகிறது, கீழே மணிமடிவாகிறது, எல்லா பக்கம் நெருக்கப்படுறவங்க என்ன செய்யணும்னு தெரியாது. இவைகள் வார நேரம் அவர்கள் சோர்ந்து போகிறார்கள், அதரியப்படுகிறார்கள், பலவீனப்படுகிறார்கள், என்ன செய்யணும்னு தெரியாம விசுவாசித்து விட்டு விட்டார்கள், ஊழியத்தை விட்டு விட்டார்கள், கர்த்தரை தேடுவதை விட்டு விட்டார்கள், ஜெபிப்பதை விட்டு விட்டார்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, அதனால்தான் பவுல் சொல்றாரு, ஆனபடியினாலே, அதாவது இந்த முன்னுக்கு சொல்லப்பட்ட அத்தனையும் சேர்த்து உங்கள் சரீரத்தில் எப்பேற்பட்ட ஒடுங்கி போகுதல், எப்பேற்பட்ட மனமுறிவடைதல், எப்பேற்பட்ட வேதனைகள், எப்பேற்பட்ட சோதனைகள் உங்களோட வாழ்க்கையில வந்தாலும் ஆனபடியினாலே நீங்கள் நானும் சோர்ந்து போகிறதில்லை. ஏன்? எங்கள் புறம்பான மனுஷன், வெளியான மனுஷன் அழிந்து போகும். ஆனா உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதடைகிறதுனாலே நாங்கள் பலன் அடைகிறோம். ஆகவே இந்த காலம் நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன், தேவ பிள்ளைகளே, நமது உள்ளான மனுஷன் பலன் அடைய வேண்டும். இந்த பிரச்சனைகளை தாங்க, இந்த உபத்திரவங்களை தாங்க, இந்த எல்லா காரியங்களையும் நீங்கள் மேற்கொள்ள, நம்மளோட வாழ்க்கையில வருகிற எல்லாவற்றையும் நீங்கள் ஜெயிக்கணும் என்றா நம்ம உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் போராட ஜெயிக்க வேண்டும். நாளுக்கு நாள் நம்ம உள்ளான மனுஷன் பலன் அடைய வேண்டும். இந்த வெளிப்படையான மனுஷன்லே நம்ம பார்க்கிற சரீரத்திலே குறைபாடுண்டா, விட்டமின் டியா ஏ குறைபாடா, அதுக்கு நம்ம மருந்து எடுக்கிறோம், டெப்லெட் எடுக்கிறோம், டாக்டரை நாடுகிறோம்.
அதை நாம் பரிசோதிக்கிறோம். ஒரு சுகரா இல்லாட்ட ப்ரெஷரா கொலஸ்ட்ரோலா நம்ம கவனிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ளே உள்ளான மனுஷன் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற ஆவிக்குரிய ஆவி எனப்பட்ட அந்த உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலனடைய வேண்டும். அதான் நீங்க அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா 17ஆம் வசனம், அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கனமகிமையை உண்டாக்கும் என்று. ஆகவே இந்த பிரச்சனைகளை, இந்த உபத்திரவங்களை, இந்த பாடுகளை, இந்த காரியங்களை நம்ம ஜெயிக்கணும் என்றா, சகிக்கணும் என்றா உங்களுடைய என்னுடைய உள்ளான மனுஷன் பலனடையணும். பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் சர்ச்சைக்கு போகலாம், ஞானஸ்தானம் எடுத்துக்கலாம், ஊழியம் செய்யலாம், நாம் மற்றவர்களுக்கு புத்தி சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு நம்மளோட உள்ளான மனுஷன் பலன் இல்லை. இன்றைக்கு நம்மளோட உள்ளான மனுஷன்லே போராட்டம், இன்றைக்கு நம்ம உள்ளான மனுஷன்லே கவலைகள், பலன் டக்குன்னு சோர்ந்து போறது. எத்தனை ஊழியக்காரர்களை பார்க்க, எத்தனை விசுவாசிகளை பார்க்க, திடீரென சோர்ந்து போய் விடுவார்கள், திடீரென கோவப்படுவார்கள், திடீரென அவர்கள் ஏதோ ஒன்று தங்களை ஒரு வித்தியாசமான காட்டிக்கொள்ள. அதுக்கு காரணம் என்ன? அவர் உள்ளான மனுஷன்ல பலன் இல்லை. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நிறைய காரியங்கள் நாம் பார்க்க முடியும். உள்ளான மனுஷன்ல எப்படி நாம் பலன் அடைய முடியும்? எப்படி நாம் பலனடைய முடியும்? எப்படி இந்த உள்ளான மனுஷனை புஷ்டியாக போஷாக்காக மாற்ற முடியும்? பல காரியங்களை பார்க்க முடியும். ஆனால் இந்த வேதத்திலே, இந்த அதிகாரத்திலே, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்திலே பவுல் இப்படி சொல்கிற முதலாம் காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். 4ஆம் வசன 4ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் முதலாம் 2ஆம் வசனங்கள் பாருங்க. இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை. 2ஆம் வசனம், வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமல் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துறதினாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனச்சாட்சிக்கும் எங்களை உத்தமரென்று விளங்க பண்ணுகிறோம். 3ஆம் வசனம் சொல்வது, எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டு பொருளுக்கோ அது மறைபொருளாக இருக்கும். தேவனுடைய சாயலாய் கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகள் அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவன் அவருடைய கண்களை குருடாய். அவர் பவுல் என்ன சொல்றாரு இந்த 4ஆம் அதிகாரத்திலே? அவர் உள்ளான மனுஷன் பலனடையணும் என்று சொல்றதுக்கு முன்பாகவே அவர் சொல்லிவிட்டாரு. எப்படி பலனடைய முடியும் என்றார். 2ஆம் வசனம், நாம் வெட்கமான அந்தரங்க கிரியைகளை விட்டு நம்முடைய உள்ளத்திலே, வேதம் சொல்லுகிறது, நாம் தந்திரவாய் நடவாமல் தேவ வசனத்தை புரட்டுகிறோட மத்தியிலே எல்லாரும் மனச்சாட்சிக்கு ஏற்றவர்களைப் போல நம்ம நடப்போம் என்று சொல்லுகிறார். என்ன முதலாவது நம்ம என்ன சொல்லலாம்? முதலாவது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த இன்றைய நாளில் இந்த முதலாவது காரியங்களை மட்டும் பார்ப்போம். நாளைக்கு ரெண்டாவது பாருங்க பார்க்கலாம். என்ன முதலாவது? உள்ளான மனுஷன் பலனடையணும் என்றால் முதலாவது நமது அந்தரங்க ஜீவியத்தை பரிசுத்தமாய் காக்க வேண்டும். வெளியே நாம் ஒயிட் ஷர்ட் போடுவதாலோ, பிரைஸ் லார்ட் சொல்லுவதாலோ, மற்றவர்களை சிரிப்பதாலோ, மற்றவர்களை போட்டு கவனிப்பதாலோ சில பல மாற்றங்கள் வராது. தேவ பிள்ளைகளே, இன்ன ஹார்ட் உள்ளான மனுஷன் பலன் அடைய வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு அந்தரங்கமாய் எத்தனையோ பேர் தந்திரமாய் கதைக்கிறதை பார்க்கிறோம், தந்திரமாய் முடிவெடுக்கிறதை பார்க்கிறோம். உள்ளுக்குள்ளே பாவத்தை வைத்து, உள்ளுக்குள்ளே கசப்பை வைத்து, உள்ளுக்குள்ளே பொறாமையை, உள்ளுக்குள்ளே வைராக்கியத்தை வைத்து, உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்றை வைத்து விட்டு, அன்றைக்கு ஒரு ஆள் சொன்னார், அவர்கள் சிரிக்கிறார்கள், ஆனால் உள்ளத்திலே அவர்கள் பொறாமையாய் வெறுமையாய் இருக்கிறார்கள், பிரச்சனையோடு இருக்கிறார்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை அறிந்திருந்தால், நீங்கள் ஊழியர்களாக இருந்தால், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால், தெரிந்தும் நாம் தவறு செய்வோமானால் அதுக்குரிய தண்டனையை நாம் கட்டாயம் அனுபவிக்க வேண்டும். இந்த புத்தகத்தில் பவுல் சொல்றார், நாங்கள் சோர்ந்து போகாமல் இருக்கணும். உள்ளான மனுஷன் பலனடையும், உள்ளான மனுஷன் பலனடையும். முதலாவது அந்தரங்க ஜீவியத்திலே பரிசுத்தத்தை காக்க வேண்டும். யாருக்கும் தெரியாத வாழ்க்கை, யார் மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், கணவனுக்கு தெரியாமல் இருக்கலாம், உன் பிள்ளைகளுக்கு தெரியும், உன் பாஸ்டருக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களோட ஊழியக்கா உங்களோட தலைமைத்துவம் தெரியாமல் இருக்கலாம். தந்திரமான பேச்சுக்கள், தந்திரமான முடிவுகள், செலவுல. அதான் பவுல் சொல்றான், வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாம் வெறுக்க வேண்டும். நாம் வெறுக்க வேண்டும். கசப்பு, ஒரு பொறாமை, ஒரு வைராக்கியம், ஒரு பழி வாங்குதல், ஒரு குற்ற உணர்வு, எப்படியாவது அவர்களை விழுத்தள்ள வேண்டும். ஒத்து பார்க்குதல், ஒருவரோடு ஒருவர் ஒத்து பார்க்குதல். இவர் சரியாகுமா, அவர் சரியாகுமா, இப்படி ஒத்து பார்க்கிறது. நாங்கள் எங்களுக்கு என்ன இருக்கிறது? பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நம்முடைய மனசாட்சிக்கு முன் வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய மனச்சாட்சியோடு கூட சாட்சி கொடுக்கிறவர். ஆமென். ஆகவே என்னதான் வெளியே நம்மளோட முகம் அழகு இல்லாவிட்டாலும், சில நம்மளுக்கு அந்தஸ்து ஆஸ்தி இல்லாமல், ஆனால் உள்ளான ஜீவியத்திலே நீங்கள் நானும் கவனமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் சொல்றாரு, நீங்கள் அந்தரங்க கிரியைகளை வெறும் தந்திரமாய் நடவாமல், வேத வசனத்தை புரட்டுகிற இந்த காலத்திலே உங்கள் உள்ளத்திலே பரிசுத்தத்தை, உங்கள் உள்ளத்திலே கர்த்தரை பயப்படுற பயத்தோடு வாழுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளான மனுஷன் பலனடைவான். அப்பொழுது நீங்கள் நாளுக்கு நாள் புதாவீர்கள். காரியங்கள் வருகிற போராட்டங்கள் எல்லாத்தையும் உங்களால் ஜெயிக்க முடியும், உங்களால் போராட வெல்ல முடியும். காரணம் என்ன? உங்களுக்குள்ளே பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாது. கண்களிலே பரிசுத்தம், இருதயத்திலே பரிசுத்தம், பேச்சிலே பரிசுத்தம். நீங்கள் யாராயிருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்டவங்க இருந்தாலும், போக்கு வரத்தா இருப்பா, ஊழியத்தில் இருக்கீங்களா, ஒரு தலைமத்துவத்துக்கு இருக்கீங்களா, ஒரு விசுவாசிகளா இருக்கீங்களா, நீங்கள் இதை பார்க்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒரு பொதுவான ஆளா, இல்லாட்டி ஒரு ரட்சிக்கப்படாத சர்ச்சுக்கு போகாத ஒரு ஆளா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய இருதயத்தை சுத்தப்படுத்துங்க. சுத்தம் உள்ளவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். பிரியமான ஆண்டவர் தேவன் சொல்றார், நான் பரிசுத்தராய்க்கவில்லை, நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களா இருங்கள். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, நீதிமொழி 28:13, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை விட்டு இரக்கம் வருவான். இதே 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, 17ஆம் வசனம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாமே புதிதாயின. ஆகவே நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள். நீங்கள் சோர்ந்து போவதற்கல்ல, ஒடுங்கி போவதற்கல்ல, தள்ளப்பட்டு போவதற்கல்ல, மனமுறிவடைவதற்கல்ல.
மடிந்து போவதற்கல்ல, நீங்கள் சாதிப்பதற்கு, எழும்பி நிற்பதற்கு உங்களை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே கவலைப்படாதீங்க. நீங்க ஆண்டவர் சமூகத்தில் பலன் அடைங்க. முதல்ல உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இப்போ கொம்யூனியன் டைம்ல நாங்கள் சொல்லுவோம், நம்மை நாமே ஆராய்ந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். உங்கள் உள்ளத்தை, உங்கள் இருதயத்தை நிறைவு ஆராய்ந்து பாருங்கள். சிலர் யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். உங்கள் உள்ளத்திற்கு பிரச்சனைகள், ஒரு ரகசிய பாவம், யாருக்கும் தெரியாத ஒரு பாவம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, ஆண்டவரை என்னை மன்னியும், என்னை பலப்படுத்தும் என்று உங்களை ஆயத்தப்படுத்துங்க. பரிசுத்தாவியானு சொல்லுங்க, ரத்தத்தால் கழுவும் என்று சொல்லுங்க. பரிசுத்தாவியானவர் உங்களை பலப்படுத்தி உங்களை ஆயத்தப்படுத்துவார். ஆகவே எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் நீங்க சாதிக்கணுமா, பலப்படணுமா? உங்க உள்ளான மனுஷன் பலப்படணும். உங்க உள்ளான மனுஷன் பலப்படணும். முதலாவது உள்ளான அந்தரங்க ஜீவியத்தில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாது. இதை பார்க்கிற நீங்கள் உணர்வடைவில்லானால் ஒரு நிமிடம் ஆண்டோடு சொல்லுங்க, ஆண்டவர் என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை சுத்திகரியும் என்று சொல்லுங்க. கர்த்தருடைய ஆவியை உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்கள் உள்ளான மனுஷன் பலனடைந்து நீங்கள் நாளுக்கு நாள், day by day, every day, ஒவ்வொரு நாளும் பலனடைந்து கர்த்தருக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அதனால தேவ நாமம் உங்கள் மூலம் மகிமையடை. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவை, இந்த காலை வேளைக்கு ஜெபிக்கிறோம். இதை பார்க்கிற கேட்கிற எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகள் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகளை ஜெயிக்க, அது ஜெயிக்க வேணும். அவர்கள் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலனடையும், நாளுக்கு நாள் உள்ளான மனுஷன் பலனடையணும் என்றார். முதலாவது ஆண்டவரே, உள்ளான ஜீவியத்தில், அந்தரங்க ஜீவியத்தில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. இதை பார்க்கிறவங்க உணர்வடைவர்களாக இருந்தால், ஆண்டவரை பரிசுத்தம் இல்லாமல் இருந்தால் பரிசுத்தப்படவும், கர்த்தரோடு நெருங்கி சேரவும், இவர்கள் பலனடைந்து பிரச்சனைகளை ஜெயித்து சாதிக்கிற குடும்பங்களாய், ஊழியர்களாய், நபர்களாய் மாற்றும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.